Hello friends, Thendrale Mella Pesu இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான காமெடி கலாட்டா எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். Paraman வந்து என் பேக்கை ஏன் வெளியில் தூக்கி போட்டிங்கன்னு சொல்லி லீலா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. லீலா வந்து நீ எந்த நேரத்துலலாம் பார்த்தோம்னா இந்த மாதிரி பொம்பளை அதை அதாவது Ilamathi யை ஆட்டோவில் கூட்டிகிட்டு வர, உன்ன மாதிரி ரவுடி வீட்டில் இருந்தால் மற்ற பொண்ணுங்களாம் இருக்கிறதுலையே அப்படி இப்படிங்கிற மாதிரி வழக்கம் போல் பஞ்சு டைலாக்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ Paraman டக்குன்னு பேக்குள்ளார ஏதோ தேடுற மாதிரி தேடிட்டு கடைசியில் இதுக்குள்ளார பத்து லட்ச ரூபா காசு வச்சிருந்தா அதை காணாம், காசு எடுத்துகிட்டு பேக்கை தூக்கி போட்டிங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பழியை போடுறாங்க. வழக்கம் போல் பார்த்தோம்னா லீலாவை அப்படியே கதற விட்றாங்க. லீலா ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, நீ இங்கே இருக்கக்கூடாது, வெளியில் போ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இடையில இடையில Ilamathi யோட அம்மாவும் பேசிகிட்டு இருக்காங்க. வழக்கம் போல் பெருசு வந்து பரமனுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. Ilamathi அமைதியாக இருக்காங்க. மறுபடியும் Paraman வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா என்னையும் Ilamathi யும் வீடியோ எடுத்து போட்டது யாருன்னு நான் நாளைக்கு நிரூபிச்சுட்டு நான் இங்கேருந்து கிளம்பிடுறேன், எனக்கு அதுக்கிட்ட அது ஆதாரம் இருக்குது, இன்றைக்கி ஒரு நாள் தான் டைமு, அவங்களாவே செஞ்சவங்க வந்து என்கிட்ட ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னாக்கா நான் அவங்கள மன்னிச்சு விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி பயமுறுத்துறாங்க. உடனே பார்த்தோம்னா Ilamathi யும் பேசுகிறாங்க. உடனே கவுண்ட் டவுன் ஸ்டார்ட், எல்லாரும் போய் படுத்துங்க, காலையில் நான் உங்களுக்கு அது விஷயமா சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. அடுத்து சொல்லவே தேவையில்ல, பார்த்தோம்னா இந்த பக்கத்து பெருசு வந்து Paraman வந்து என்கிட்டயாவது சொல்லுங்கும்போது இல்லை பெருசு நாளைக்கு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா லீலா வந்து மாடியில் நின்றுக்கிட்டு கூட மைனாவையும் வச்சுக்கிட்டு எப்படியாவது நம்ம அந்த ஆதாரத்தை எடுத்துகிட்டு வந்துடணும், இந்த மாதிரி ஆயிடுச்சு அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி ரெண்டு பேரும் பக்கம் பக்கமாக பேசுகிறாங்க. ஒரு மாதிரி ஃபன் கலாட்டாக போகுதுன்னு வச்சுங்களேன். கடைசியில் லீலா கிட்டேருந்து மைனாவுக்கு ஒரு அறை உளுந்தது தான் மிச்சம். கடைசியில் பார்த்தோம்னா மறுபடியும் இங்கே அதாவது வந்து Paraman வந்து ரொம்ப ஜாலியாக ஒரு மாதிரி உட்காந்துருக்காரு. நாளைக்கு காலையில் நான் அந்த ஆதாரத்தை சொல்ல போகிறேன் அப்படின்னு. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா நான் இதெல்லாம் கா சொல்லிவிட்டு இங்கேருந்து கிளம்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார் இல்லையா, அதனால் பெருசு வந்து நீ இங்கேருந்து போறியா பரமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீலிங்காக பேசுகிறாரு. அப்போ வந்து பார்த்தோன்னா பரமனும் வந்து ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாரு. எனக்கு யார் இருக்கா பெருசு, உங்கள் கூட தான் பழகும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, இருந்தாலும் இதுக்கப்புறம் எனக்கு இங்கே என்ன இருக்குது, என்னோட உப்பு என்னோட சாப்பாடு இங்கே முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப இவரும் எமோஷனலாக பேசுகிறாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறதா அந்த பக்கத்து இருந்து பார்த்தோன்னா Ilamathi கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. காலையில் அந்த ஆதாரத்தை நான் காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா லீலாவும் மைனாவும் நின்று கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவங்க அப்படியே மிரண்டு போயிருக்காங்க. அவர் தலை தலைமாட்டில் வச்சு நான் படுத்திருப்பேன், காலையில் காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே இப்போ பார்த்தா மறுபடியும் லீலாவும் மைனாவும் உட்காந்து திட்டம் போட்டு நம்ம எப்படியா போய் அதை எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழியாக லீலா சொல்லி இப்போ மைனாவை அமுச்சு விட்றாங்க. மைனா அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு போகிறாங்க. அந்த நேரத்தில் கரெக்டாக பார்த்தா Ilamathi வந்து பார்த்துட்றாங்க. எங்கே மைனா இந்த நேரத்தில் ஒளிஞ்சு ஒளிஞ்சு போகிறாங்க அப்படின்னு சொல்லி பின்னாடியே ஃபாலோ பண்ணி வராங்க. கரெக்டாக பரமனோட ரூம்குள்ளார் போகணுமே, பரமனோட ரூம்குள்ளார் எதுக்கு போகிறாங்க மைனா அப்படின்னு சொல்லி Ilamathi பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா மைனா போய் பரமனோட அந்த தலைவாணியெல்லாம் தூக்கி கீழே அங்கே எங்கன்னு ஆதாரம் எங்கே அப்படின்னு தேடுறாங்க. ஒன்றுமே இல்லை. கடைசியில் பார்த்தா டக்குன்னு Paraman வந்து மைனாவோட கையை பிடிச்சிக்கிறாங்க. Ilamathi அவசர அவசரமாக அப்படியே தப்பிச்சம் பொழைச்சோன்னு சொல்லி இருந்தாலும் வந்து அப்படியே வேற ஒரு ரூமுக்குள்ளார் பாத்ரூம் கதவு மாதிரி இருக்குது அந்த இடத்துக்குள்ளார் நுழைஞ்சிக்கிறாங்க. இப்போ Paraman வந்து மைனாவை கூப்பிட்டு வந்து வெளியில வா வா வெளியில வா வெளியில வான்னு சொல்லி எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கு ஒருவேளை லீலா வந்து என் பொண்ணு கையை பிடிச்சி இழுத்துட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே இந்த திட்டத்தையே மாத்துறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனால் இன்னைக்கான எபிசோட் செம காமெடியாகவும் சூப்பராகவும் முடிச்சிட்டாங்க. நாளைக்கான எபிசோட் செம சூப்பராக இருக்க போது பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.